சார் வணக்கம் சார். நாம் இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி புதுசாக படிக்கிறவங்களும் இல்லை ஆல்ரெடி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்கணும், இந்த புத்தகம் தான் நாங்கள் கொஷின் கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அவங்க வெளியிட்ட தகவல் தான். ஓகேங்களா? ஸோ அவங்களும் இப்போ கவர்மெண்ட் அவங்களும் ஒன்றா சார், கவர்மெண்ட்டில் வந்துட்டு எவ்ரி இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வழங்கணும் அப்படின்னு நோக்கத்திற்காக அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை தேர்வு செஞ்சு அதுக்காக ஒரு சம் அமௌண்ட்டே ஒதுக்கி ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கே வர ஃபேக்கல்ட்டிக்கு ஒரு சம் அமௌண்ட் கொடுத்துட்டு மாணவர்களுக்கு இலவசம் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இலவசமாக பயிற்சி எடுக்கிறாங்க. இது எல்லா மாவட்டத்திலுள்ள மாவட்ட அந்த எம்ப்ளாய்மெண்ட் இருக்குல்ல, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், அங்கே வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது எந்தெந்த டேட்டில் என்னென்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அங்கேயும் கிளாஸ் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறதுக்காக விட உங்களுக்கு நீங்கள் போய் பாருங்கள். ஃப்ரீ கிளாஸ் தான், ஒரு 2-3 டைம் அட்டன் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் கிளாஸ். ஓகேங்களா? ஸோ அவங்க இந்த மாதிரி புக்கிலெல்லாம் கொஷின்ஸ் வந்து இருக்கும், கேட்பாங்க. இந்த புக்கெலாம் நீங்கள் படிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஓகேங்களா? So TNPSC exams recommended books அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் வெளியிட்ட புத்தகங்கள் இது. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி வெளியிட கிடையாது. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி புக் வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தவறான புரிதலுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி கொடுக்க கிடையாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து சோர்ஸு சொல்லவே மாட்டாங்க எப்பயுமே, புரியுதுங்களா? அது உங்களுக்கும் தெரியும். ஸோ பிகினர்ஸ் தான் தெரியாது, ஆல்ரெடி ஃபீல்டு இருக்கிற ஆஸ்பிரண்ட் எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? அவங்க எங்கேருந்து எடுக்கிறனே தெரியாது. திடீர்னு ஓல்டு புக் போவாங்க. லைக் இப்போலாம் பார்த்தீங்கன்னா 11th old சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஓல்டுலாம் மென்ஷன் பண்ணவே கிடையாது இல்லைங்களா? ஓல்டு நியூ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க கேட்டால் சிலபஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த ஒரு புக்குமே அவங்க ரெக்கமெண்டே சொல்ல மாட்டாங்க. இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அவங்க வேலைவாய்ப்பு பயிற்சி துறை இருக்குல்ல, அவங்க ரெக்கமெண்ட் பண்ண புத்தகங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்கணும். இவங்க சொல்கிற புத்தகம் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்தது பெட்டர் சார். ஓகேங்களா? So Tamil Nadu science, social science, mathematics இதெல்லாம் டெக்ஸ்ட் புக்ஸ். ஓகேங்களா? 6th to 10th Tamil Nadu state board நம்ம என்சிஆர்டி புக் இருக்கு இல்லையா, அந்த புக்கு நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் physics, chemistry, botany, zoology, computer science, history, geography, ethics, political science, economics இது எல்லாமே 11th 12th Tamil Nadu state board books நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 11th 12th. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு சின்ன மாற்றம், இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் சொல்கிறேன், என்னுடைய ப்ரிடிக்ஷன் படி. ஸோ இந்த பாட்னி, ஜுவாலஜி, இந்த பயாலஜி இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இது மட்டும் கொஞ்சம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதாவது சயின்ஸ்னு வச்சுக்கோங்க, ஓப்பனாக சொல்லலாம். இதை மட்டும் கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிடுங்க. 11th 12th வந்து ரெக்கமெண்ட் நான் பண்ணல, வேண்டாம். ஏன்னா 5 கொஷின் தான். ஸோ நீங்கள் அவ்வளோ அளவுக்கு போகல. ஃப்ரீ டைம் இருந்தால் நீங்கள் படிக்கலாம். இல்லை என்னால் முடியல சார், சிலபஸை கவர் பண்ண முடியல, நீங்கள் அந்த பாட்னி, ஜுவாலஜி 11th 12th science major ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. புரியுதுங்களா? ஸோ ஆனால் எத்திக்ஸ் படிக்கணும்னா கொஞ்சம் எத்திக்ஸ், சிந்து சமவெளி நாகரிகம்லாம் எத்திக்ஸ் புக்கில் இருக்குது, நீங்கள் அங்கே படிக்கணும். அதேமாதிரி சமூக சீர்திருத்த இயக்கங்கள், 19ஆம் நூற்றாண்டோட சமூக சீர்திருத்த சோசியல் ரீஃபார்ம் இருக்குது. ஓகேங்களா? லைக் அயோத்திதாச பண்டிதர், இந்த விவேகானந்தர், ஸோ இவங்கெல்லாமே ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸோ இவங்கெல்லாமே இந்த இயக்கங்களாக இருக்குல்ல, ராஜாராம் மோகன் ராய் தொடங்கின இயக்கம். ஸோ இந்த ரீஃபார்ம்ஸ் எல்லாமே மூமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு 11th புக்கில் இருக்குது, இந்த எத்திக்ஸ் புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சிந்துவெளி நாகரிகமும் அங்கே இருக்குது. நீங்கள் அதனால் எத்திக்ஸ் புக் படிக்கிறது பெட்டர் தான், படித்து தான் ஆகணும், படித்தா நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஷின் நம்மளை மீறி போகக்கூடாது சார். ஏன்னா கொஷின்ஸ் ரொம்ப அனலைட் பண்ணுற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கு தெரியும், வருஷம் வருஷம் கொஷின் வந்து ரொம்ப செம்மைப்படுத்துகிறாங்க அவங்க, சாரி சிலுமைப்படுத்துகிறாங்க, புரியுதுங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் எத்திக்ஸ் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொலிட்டிக்கல் சயின்ஸ் கம்பல்சரி படிக்கணும் 11th 12th. அது 12th பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அமெண்ட்மெண்ட் ஃபுல்லாக இருக்கும், சட்டத்திட்டங்கள். ஓகேங்களா? விதி 368 கீழ் பகுதி 20 வரக்கூடியது இந்த சட்டத்திட்டங்கள். சவுத் ஆப்பிரிக்காலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த சட்டத்திட்டம் இல்லையா? அந்த சட்டத்திட்டங்கள் ஃபுல்லாகவே 12th book பின்னாடி அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதுக்காக சட்டத்திட்டம்னு ஒரு மெட்டீரியல் ஜெராக்ஸ் போடணும் அவசியம்லாம் கிடையாது. 12th political சயின்ஸில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் 11th புத்தகம் மஸ்ட்டு. அங்கேருந்து 3 கொஷின் 4 கொஷின் வராமல் எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷின் இருக்காது. நீங்கள் வேணால் அந்த குரூப் 4 கூட எடுங்க. நான் கூட நம்ம வீடியோவில் குரூப் 4க்கு புக் ப்ரூஃப் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். 11th புத்தகம் தான் எக்கனாமிக்ஸ், 12th compulsory. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 6 to 10th பேசிக்காக தான் இருக்கும். 11th 12th தான் மெஜாரிட்டி டாபிக் இருக்கும். ஓகேங்களா? 5 இயர் பிளான் ஆகட்டும், நிதி ஆயோக் ஆகட்டும், நிதி ஆயோக்கில் 12th, bank ஆகட்டும், வங்கியல்னு சொல்லிட்டு ஒரு லெசன், இதெல்லாமே அங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? நிதி கொள்கை, ஆர்பிஐயோட வங்கி ரூல்ஸ் என்ன, அது வேலைகள் என்ன, அதெல்லாமே அங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? அதுமாதிரி 11th இந்த கிசான் கிரெடிட் கார்டு எப்போ யார் யார் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11th ethics economics புக்கில் இருந்தது இந்த வாட்டிக்கு இருந்த கொஷின்ஸ்லாம், புரியுதுங்களா? அதேமாதிரி புதிய பொருளாதார கொள்கையினால் என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11th economics புக்கில் இருந்தால் கேட்ட கொஷின் இந்த வாட்டி குரூப் 4ல் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? அதனால் 11th must sir. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து TNPSC previous year question paper solved. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? சுறா கைடு அப்படின்னா எனி அதர் பப்ளிஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் ஜிகேக்கு, அடுத்து ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆலான்னு இதுக்கெல்லாம் கைடு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. தமிழ் இலக்கிய தகவல் கலைஞர் முனைவர் தேவிரா, ஓகேங்களா, ராஜேந்திரனோடது. ஸோ எனக்கு தெரிஞ்சு <clears throat> நான் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்போ ஏன் சார் இது சொல்கிறீங்கன்னா, சார் இது கொடுத்துருக்காங்க, இதில் கொஞ்சம் நீங்கள் படிக்க வேண்டியதை மட்டும் நான் கொஞ்சம் ஸ்பில் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிக்கக்கூடாதுன்னா எதுவுமே பண்ணாமல் போக முடியாது, புரியுதுங்களா? அப்போல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எக்ஸ்ட்ரா சோர்ஸ் கொஞ்சம் படிக்கணும்னு சொல்ல வரேன், லிமிட்டாக படிச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா? தமிழ் இலக்கிய தகவல் கலைஞர் தேவிரா புக்கெலாம் அதிகமாக வேண்டாம். நமக்கு இப்போ சிலபஸ் கம்பைல் பண்ணி குறைச்சிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் இலக்கிய வரலாறும் தமிழ் அருணும் தொண்டு அதில் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் அந்த பாயிண்ட்டை மட்டும் தேடி நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். தேவிரா புக்கெலாம் எல்லாமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 15 கொஷின் தான் அந்த தமிழ் அருணும் தொண்டுன்னு கேட்குறாங்க. அதில் வந்து எக்ஸ்ட்ரா டேட்டா அங்கே தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும் தேவிரா. ஓகேங்களா? அடுத்து ஆப்டிடியூடு அகர்வால் அப்படின்னா கணியன். ஓகேங்களா? ஸோ அகர்வால் இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் வந்திருக்கு சார். நீங்கள் வாங்கிட்டு வாங்கிக்கோங்க. கணியனும் எஸ்எல்எஸ் இருக்குது. அவங்க இப்போ புது புக்கை பெரிய சைஸ் கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 பார்ட் 2 1க்கு 2 பார்ட்டாக கொடுத்துருக்காங்க, வாங்கிக்கோங்க. 250 சம்திங் தான் வருது பேர் இப்போ ஒரு புக்கே, பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 1. ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்க, பெரிய புக்காக கொடுத்துருக்காங்க இப்போ. ஓகேங்களா? அகர்வாலும் பெரிய புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, தமிழுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? அடுத்தது கரண்ட் இயர் புக் வந்துட்டு மனோரமா புக் சொல்லியிருக்காங்க, அப்படின்னா சூரா, ஓகேங்களா? இல்லை எனி இயர் புக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ஈவெண்ட்டுக்கு மனோரமா புக்கு, ஓகேங்களா? முடியல சார், இதெல்லாம் நான் ரொம்ப டைம் இருக்குது, டைம் இல்லை, படிக்க முடியல அப்படின்றவங்க டெய்லி நம்ம சேனலில் கூட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக 1 minute current affairs, important current affairs மட்டும் தான் போடுறோம், ஓகேங்களா? ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸே எடுத்தால் ரொம்ப லென்த்தாக எடுத்துகிட்டு போனால் கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு டெய்லியுமே இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பேப்பர் கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போடுறோம். அது வேணால் நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் சொல்லியிருக்க கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும்னு நம்ம சேனலை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மனோரமா புக்கை விட நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன், ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இல்லை சார் என்னால் அப்படி நான் சொல்ல என்ன சொல்கிறத ஃபாலோ பண்ணோம்னா மனோரமா புக்லேயும் இருக்குது. கொஞ்சம் மனோரமா புக் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் முக்கியமான பாயிண்ட் தேடி படிக்கணும், அதையும் பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு இந்தியன் இயர் புக்கு, ஓகேங்களா? கரண்ட் இயர் புக்கு சாப்டர்ஸ், அதாவது இந்தியன் இயர் புக் சொல்கிறாங்க. தமிழ் வரலாறு, ஓகேங்களா? பேராசிரியர் ஜே தர்மராஜ் அவருடைய புத்தகத்தை படிக்க சொல்கிறாங்க, ஓகேங்களா? Other important books for prelims அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரிலிம்ஸுக்கு தமிழக வரலாறு மக்கள் பண்பாடும் கே கே பிள்ளை, ஓகேங்களா? தமிழ் நாகரிகம் பண்பாடும் முனைவர் ஆ தட்சிணாமூர்த்தி, ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகம் நல்லாயிருக்கும். தட்சிணாமூர்த்தி புத்தகம் நான் வச்சுருக்கிறேன். ஸோ பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். கொஞ்சம் என்னென்ன பேப்பர்லாம் கொஞ்சம் மட்டி பேப்பர் மாதிரி தான் இருக்கும், பழைய எழுத்து அந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நல்லாயிருக்கும். ஆனால் தட்சிணாமூர்த்தி தமிழ் நாகரிகம் பண்பாடு நான் வச்சுருக்கிறேன். ஸோ இது கண்டிப்பாக இருக்கணும். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன் புத்தகம் வேண்டும், கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த புத்தகம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னா, அந்த group 1 preliminary point of view, group 2 preliminary point of வியூவில் நமக்கு அவுட் ஆஃப் போகிறாங்களே ஒரு சில பாயிண்ட்லாம், அதெல்லாம் கண்டிப்பாக இங்கே தான் கொஷின் வருது. இந்த வெங்கடேசன் புக்கில் இருந்தால் நமக்கு அந்த ஐஎன்எம் புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் இதை இந்த குரூப் 1 குரூப் 2 படிக்கிறவங்க ப்ரிலிம்ஸ் படிக்கிறோம் சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகம் இருக்கணும் சார். இது இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா ப்ரிலிம்ஸுக்கு வந்து இங்கே தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க குரூப் 1 குரூப் 2 அப்போ குரூப் 4க்கு சார், குரூப் 4க்கும் ஒரு சில கொஷின்ஸ் இங்கே போகும், ஓகேங்களா? கொஞ்சம் நாம அந்த 180 நான் டாப்பர்லாம் வரீங்க பார்த்தீங்களா, வர முடியும் அப்படின்றதுக்காக தான் இதை கொஞ்சம் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் டாப்பராக வரலாம், ஓகேங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த வெங்கடேசன் புக்கெலாம் இருக்கணும். Laxmikanth book Indian polity must sir, நானும் வச்சிருக்கிறேன். லக்ஷ்மிகாந்த் புக்கு நீங்கள் படிங்க, படித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவரோட இங்கிலீஷ் சூப்பராக இருக்கும், நல்லா எலாபரேட்டாக இருக்கும். நான் தமிழ் மீடியம் தான் சார் அப்படின்லாம் நினைக்க வேணாம், நானும் தமிழ் மீடியம் மாணவர் தான். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் அந்த ஆஸ் வெல் அஸ் அந்த இங்கிலீஷ் ஒன்றும் பர்ஃபெக்டாக இருக்குது, ஒன்றுமே ஈஸியாக இருக்குது, எலாபரேட்டாக அழகாக புரியுது சார். அவரோட இங்கிலீஷ் நல்லாயிருக்கு, ஓகேங்களா? நீங்கள் லக்ஷ்மிகாந்த் புக் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? முடிஞ்சால் நம்ம டெலிகிராம் சேனலில் இந்த பிடிஎஃப் வேணால் உங்களுக்கு ஷேர் பண்ணுற புக்ஸ் பிடிஎஃப், ஓகேங்களா? யாரும் ஒன்று படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? சாஃப்ட் காப்பி நான் என்னோட முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, படிங்க, ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இந்திய விடுதலை போராட்டம் வெங்கடேசன் புக் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். அப்படி இல்லைனா எஸ் சந்திரபிரபு புக் படிக்கலாம். ஸோ வெங்கடேசன் புக்கே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்திய விடுதலை போராட்டம் வரலாறு இருக்கலாம், ஓகேங்களா? அது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்க த இந்து பார்க்க சொல்கிறாங்க. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு த இந்து கூட ஃபாலோ பண்ணலாம், ஓகேங்களா? தமிழ் நியூஸ் பேப்பர் தினமணி, என்னை பொறுத்தவரைக்கும் இந்த இந்துவே இங்கிலீஷ் தமிழ்லையும் இருக்குது, நீங்கள் அதே ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா?
அவ்வளோதான் சார். இந்த புக்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதாவது ரொம்ப டாப் ஸ்கோராக பண்ண முடியும். நான் ஸ்கூல் புக்கை தாண்டி சொல்ல கிடையாது, ஏன்னா ஃபஸ்ட்டே அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதை தாண்டி இதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா பூஸ்டப்ஸ் ஆஃப் ஸ்கோர். ஓகேங்களா? அதுக்காக சொல்ல வரேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த புக்ஸ்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எங்கிட்ட இருக்க எல்லா புக்ஸுமே உங்களுக்கு பிபிடி ஏதாவது பிடிஎஃபாக உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா கல்வியறிஞால் இலவசமாக கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அளிக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக தான் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணுங்கள். அதில் இந்த பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் கூட போடுங்க. இல்லை சார் என்னால் முடியாது, நான் சாஃப்ட் காப்பியோ டெய்லியும் லேப்டாப்லேயோ இல்லை வாட் எவர் எங்கள் டேப் இருக்குது சார், நான் அதில் கூட ஸ்க்ரீனில் அப்படியே பார்த்துக்கிறேன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்கள் அப்படி கூட படிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி மாணவர் தொடர்ந்து குரல் கொடுத்து வரேன். நானும் உங்களில் ஒருவனாக இருந்து மேலே வந்தவன் தான். ஓகேங்களா? அதனோட தாக்கத்தினால தான் உங்களுக்கு நான் இவ்வளோ பேசுகிறேன், புரியுதுங்களா? ஸோ மற்ற இது மாதிரி நான் எதுவும் பெருசாலாம் சொல்ல விருப்பப்படல. ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.